நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. எங்க கடையாண்ட பசங்களை விட்டு வந்தேன், கடையாண்ட பசங்களையே காணோமே. ஒரு எட்டு போய் கடையாண்ட பார்த்துட்டு வந்துருவோம்.
டேய் எல்லாம் கேளுங்கடா, இப்போ ஒன்னும் கொஞ்ச நேரத்துல குசுட்டா மூஞ்சி ஓனர் வருவான். எல்லாம் வேலை செய்யற மாதிரி நடிங்க, இல்லைன்னா சம்பளத்துல கை வச்சிருவான்.
நேத்து பட்டாணி சுண்டல் நாயர்கல்ல சாப்பிட்டேன், ஒரு காத்தா போதே. பைக் டயர்ல இருந்து எப்படி காத்து போவோமோ அந்த மாதிரி பின்னாடி காத்தா போகுது, ஒண்ணுமே முடியல. நம்ம கடையாண்ட போய் பார்ப்போம். பசங்களாம் நல்லா வேலை செய்யறானுங்கப்பா. சின்ன பசங்களா இருந்தாலும் பொறுப்பான பசங்க. என்னது அவ்வளோ பாட்டில் இருக்கே, சரி ஒரு எட்டு போய் பார்ப்போம். டேய் பசங்களா,
எவன்டா அது கத்தினேக்கிறவன்? ஐயோ ஓனர், ஏ மாப்பிள்ள ஓனர் வந்துட்டான்டா.
அடா அடா அடா, பசங்க நம்ம எதிர்பார்த்ததோட பயங்கரமான வேலைக்காரனா இருக்கானுங்க. இந்திக்காரங்களை வச்சா கூட இவ்வளோ வேலை செய்ய மாட்டானுங்க. டான் டான் அவ்வளோ பாட்டில் அவ்வளோ வாட்டர் கேனை பொறுக்கி வச்சிருக்கானுங்க பாருங்களேன். வண்டி தான் வர்றதுக்கு மிச்சம். வண்டி வந்துச்சுன்னா லோடை ஏத்தி விட்டுறலாம். Super super. ஏய் சூப்பரா வேலை செய்றீங்கடா.
டேய் மாப்பிள்ள ஓனர் வந்துட்டான், அவனை பஜ்ஜி ஓனர் சொல்றா.
டேய் அவரு ட்ரெயின்ல சமோசா விற்கிறவரு நினைச்சியா? நம்மளுக்கெல்லாம் முதலாளிடா.
ஏன்பா என்னப்பா சொல்றான் உன் ஃப்ரெண்டு? பாட்டில்லாம் எடுத்து போட்டியா, வேலை முடிஞ்சுதா?
அது ஒண்ணும் இல்ல முதலாளி, உங்களுக்கு சேர் எடுத்து போட சொன்னா நீங்க நின்னா அவனுக்கு கால் வலிக்குமா, அவ்வளவு பாசம் உங்க மேல.
அடா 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 அடா, என் பொண்டாட்டி கூட இவ்வளோ பாசமா இல்லடா என் மேல. எப்பா அத்த மாசத்துல இருந்து உனக்கு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா.
டேய் இந்த சேரை போட்டு உக்கார சொல்றா முதலாளிய.
அது ஒஞ்சு போன சேர்ல முதல்ல உட்கார சொன்னா ஊந்துட மாட்டாரு.
எப்பா விஸ்வாசம்னா இந்த பசங்களை பார்த்து தான் ஏன் கத்துக்கணும். இன்னாமா முதலாளி இல்லைனாலும் இன்னும் பொறுப்பா வேலை செய்யறானுங்க பார். இவனுக்கு போய் டீ பஜ்ஜி வாங்கிட்டு வந்து தரலாமா? நம்ம முதலாளி நம்ம போய் வாங்கினா அசிங்கமா இருக்கும். பசங்களை விட்டு அப்புறமா டீ பஜ்ஜி சாப்பிட சொல்லுவோம். சரி நம்ம போய் வேலையை பார்ப்போம்.
முதலாளி லோடு ஏத்த வண்டி எப்போ வரும்?
இப்போதான் உன்னை பத்தி பெருமையா பேசினேன், அதுக்குள்ளே நீ இவ்வளவு கேவலமா நடந்துக்கிற. ரோடு கண்டிஷன் எப்படி இருக்கு? வண்டி நிதானமா நிறுத்தி நிதானமா தான் வரும். அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் வண்டியை லோடு ஏத்தணும். அதுக்கப்புறம் ஒரு கடையிலேயே இவ்வளோ பாட்டில் தேருது. நம்ம ஊரு ஃபுல்லா பாட்டில் எடுத்தா எவ்வளோ பாட்டில் தேரும். குடிகாரங்கன்னா அவ்வளோ அதிகமாயிட்டானுங்கப்பா இந்த உலகத்துல.
முதலாளி நீங்க சொல்றது கூட கரெக்டு தான். எங்க ஊர்ல கூட குச்சி குச்சி எவ்வளவு பேர் செத்துட்டாங்க.
எந்த ஊர்ரா நீ?
கள்ளக்குறிச்சி முதலாளி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நியூஸ்ல நிறைய வந்துச்சு.
டேய் அந்த கதையெல்லாம் நம்மளுக்கு எதுக்குடா? அதெல்லாம் அரசியல், நம்மளுக்கு தேவையில்லாத வேலையை பாடுறா.
டேய் மாப்பிள்ள ஓனரை பார்த்து திட்டு பையன் மாரிக்கிறான், சம்பளம் கரெக்டா குத்துருவானா?
என்னடா அதெல்லாம் குத்துறாடா, வேலையை பாடுறா.
என்ன பண்றது, கடையில இருந்ததோ 2 சேரு, அந்த சேர் நம்ம உக்காஞ்சி உடஞ்சே போச்சு. இப்ப என்ன பண்றது, என் தலையெழுத்து தரையில உட்கார வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இந்த பசங்க எதனா கைலாங்கல்ல எதனா சேர் கிடைக்கும்னு பாக்குறேன், அதுவும் கிடைக்க மாட்டேது. சரி என்ன பண்றது, உட்காருவோம். டேய் ஒழுங்கா வேலையை பாருங்கடா. டீ காஃபிலாம் சொல்லியிருக்கேன், 5 மணிக்கு ஷார்ப்பா வந்துடும்.
முதலாளி டீ காஃபிலாம் வேணாம், பூஸ்ட் ஹார்லிக்ஸ் இருந்தா சொல்லுங்க. இல்ல பீட்சா பர்கர் இருந்தா கூட பரவாயில்ல.
என்னது பூஸ்ட் ஹார்லிக்ஸ் பீஸா பர்கரா?
காது குடையிற பட்ஸ் மாதிரி இருந்துங்கன்னு என்ன பேச்சு பேசுது பத்தியா இது?
சரி முதலாளி, டென்ஷன் ஆகாத. சின்ன பையன் ஏதோ தெரியாம சொல்லிட்டான். பிபி சுகர்லாம் ஏறிக்க போகுது உனக்கு.
டேய், அதை ஏன்டா கேக்குற? எப்ப என் பொண்டாட்டியை கல்யாணம் பண்ண அப்பயே பிபி சுகரு பிரஷரு எல்லாம் வந்துடுச்சு. இதுக்கு மேல ஒண்ணும் இல்ல, சாவுதான் மிச்சம்.
பேசாம போய் சேர்த்துரு, நாங்களாச்சும் நிம்மதியா இருப்போம்.
டேய், ஒரு முதலாளின்ற ஒரு மரியாதை கூட இல்லையாடா? இவ்வளவு கேவலமா பேசுறீங்க. நான் செத்துட்டா நீங்க நல்லா இருந்துருவீங்களாடா? டேய், ஒழுங்கா வேலையை பாருங்க, அப்புறம் சம்பளத்தை கட் பண்ணிருவேன்.
டேய் வாய் முன்னிடுறா. சரி முதலாளி, நான் செய்யறேன் முதலாளி.
என்னடா இது டவரே கிடைக்க மாட்டேங்குது. ஒரு ரீல்ஸ் பண்ணலான்னு பார்த்தா. Hi hello.
என்னடி சும்மா போனே பாத்துங்கிற, தாவலிய கூட கை வைக்க மாட்ற.
போனை பார்த்தா உனக்கு பிடிக்காதே. நான் இப்பதானே வந்து உக்காந்தேன், ஒரு ஜாலியா பார்த்துன்னு இருக்கலான்னு.
போனை பார்த்தது போதுண்டியா, தாவலிய கை வைடி, கொய்யால தண்ணி வருது.
போன மாசம் தானே கழுவி வச்சேன் அந்த தவளையா, இதாங்கிட்ட இப்ப என்ன இப்ப எத்தனை போய் காயிலங்காயில போட போறேன் பாரு.
தூங்கி எழுந்ததுல இருந்து இந்த போனையே பாத்துங்கிறா பாரு, வேற வேலை இல்லடி, ஏன் தெரியும் அப்பால.
இரு கழுவுறேன், போய் சோப்பு வாங்கின்னு வரேன்.
செம்பரத்தி செம்பரத்தி பூவை போல என் ஒருத்தி. நம்ம காலைல இருந்து இந்த பிரிட்ஜில் உட்காந்து சூத்துலாம் வெந்து போதே, நம்ம கைப்புள்ளிய ஆளையே காணோம்.
2 கிலோமீட்டர் நடந்து நடந்து ஒரே டயர்டாயிடுச்சு. இன்டர்வியூல போய் செலக்ட் ஆகலான்னு பார்த்தா அங்கேயும் செலக்ட் ஆகல. என்ன பண்றது, வழக்கம் போல ஏதோ தொழிலை பார்க்க வேண்டியது தான்.
யோ கைப்புள்ள சீக்கிரம் வாயா, காலைல இருந்து உனக்காக எங்க உட்காந்துக்கிறேன்.
டே தவுக்குல, நானே டென்ஷன் ஆகிற இன்டர்வியூல செலக்ட் ஆகலன்னு என்ன உனக்கு?
டேய் நீ அப்பதான் சைலண்ட் ஆகிக்கிற, இப்ப சைலண்ட் ஆகுறதுக்கே.
என்ன அசிங்கப்படுத்துறியா? அடுத்த மாசம் ஒரு இன்டர்வியூ இருக்குது, அதுல போய் நான் செலக்ட் ஆயிடுவேன் தெரியுமா உனக்கு?
நீ சொல்றதுல தண்ணியில் தான் எழுதி ஆகணும்.
டேய் கைதை கேட்டா குட்டி சோவுற, நீ போய்ப்புக்கு என்ன வழி ஏதாவது சொல்லலாம்டா.
ஏ அழகா சூப்பர் ஐடியா வச்சுக்கிறேன், வாடா அப்பலாம்.
சரி, இந்த ஏனத்தெல்லாம் வச்சுட்டு எங்க போயிட்டாவா? கடைக்கு என்ன போயிட்டாளா?
டேய் காலெல்லாம் வலிக்குதுடா, உன்ன எவ்வளவு தூரம் நடக்கிறது?
டேய் இங்க பாரு எவ்வளவு வீடு இருக்குது, அச்சுன்னு போய் நேருக்கு வேண்டாம். ஏ கைப்புள்ள அங்க பாரு, பெரிய பெரிய தவளெல்லாம் வந்து அச்சுன்னு போயிடலாமா?
என்னடா?
அங்க போய் சுத்தி முத்தி ஆளுக்குறாங்களா பாரு.
ஆமாடா. டேய் யாரோ காரடா, வாடா வாடா வாடா.
டேய், இன்னைய பொழுதுக்கு வண்டி வராது போல இருக்கு. வண்டி ஏதோ டிராபிக்ல மாட்டிச்சுன்னு நினைக்கிறேன். சட்டு புட்டுன்னு கடை எழுத்து வைங்க, நம்ம கிளம்புவோம் பொழுதோட. பஸ்ஸுக்கு இன்னைக்கு புடிச்சாதான் நாளைக்கு போய் வீட்டுக்கு சேர முடியும்.
டேய் வாடா, டைம் ஆகுதுடா, சீக்கிரம் போடா வாடா. காயலாட எங்க இருக்குன்னு தெரியலடா. இதோ அண்ணன் இருக்கிறாரு, அவர்கிட்ட கேட்கலாமா? அண்ணா வணக்கண்ணா.
எப்பா யாருப்பா நீங்க? ஊருக்கு புதுசு போல இருக்குது, கையில அண்டா குண்டாலாம் வச்சுட்டு இருக்கீங்க.
அண்ணா நாங்க ஊருக்கு புதுசா, இங்க பக்கத்துல ஏதாச்சும் காயெல்லாம் கிடக்குதா?
என்னப்பா சொல்றீங்க? ஊருக்கு புதுசா இருக்கட்டும், எப்படி இந்த தவுசா அண்டாலாம் உங்க கையில வந்துச்சு?
நோ அதெல்லாம் உனக்கு ஏன்னா காயலாடு இருக்குதா இல்லையா சொல்லா, நான் போறேன், டைம் ஆகுது.
ஏப்பா கோவப்படாதப்பா, கைலாங்கடை இங்கதான் பக்கத்துல தான் இருக்கு. எனக்கு உங்களை பார்த்தா ஒரு சந்தேகமா இருக்கு. பார்க்க ரெண்டு பேரும் திருடனுங்க மாதிரி 10 பொருத்துவோம் பக்காவா பொருந்தது.
அதனால தான்ப்பா கேட்டேன்.
கைப்புள்ள, நம்ம திருடுன்றத கண்டுபிடிச்சிட்டோம்.
என்னடா?
எப்படியாச்சும் உன் தலையில கட்டிட்டு நம்ம ஓடிடலாம்.
சரிடா அண்ணா, ஒண்ணும் இல்ல, குடும்ப கஷ்டத்துக்கு விக்கிறேண்ணே, நீ வாங்கிக்கிறியாண்ணே?
எப்பா உங்களை பார்த்தா ரொம்ப சந்தேகமா இருக்கு. நீ ஊருக்கு புதுசுன்ற, அவ என்னவோ குடும்ப கஷ்டத்துக்கு விற்கிறேன்றான், ஒண்ணுமே புரியலையேப்பா. சரி சரி, எனக்கு எதுக்கு அந்த கதை? அந்த தெவுசாவும் அண்டாவும் எவ்வளவுக்கு தருவ?
அண்ணா, அது ஒண்ணும் இல்ல, வெளிய வித்தா 2000 ரூபாய் போவோம். நாங்க உங்க கிட்ட குடுக்குறோம், 1000 ரூபாய் கை செலவு கொடுங்கண்ணா.
எப்படியோ 2000 3000 தேரும் போல இருக்கு, அது 1000 ரூபாய்க்கு தரேன்றானுங்களே. இவனுங்க ஒருவேளை திட்டு பசங்களா தான் இருப்பானுங்க. இவனுங்க கிட்ட 1000 ரூபாய்க்கு வாங்கி நம்ம வெளியே 2000 ரூபாய் 3000 ரூபாய்க்கு தள்ளி விட்டுருவோம். இதுதான் நல்ல சந்தர்ப்பம். எப்பா ஓகேப்பா, அந்த பொருளை நானே வாங்கிக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன கண்டிஷன் நான் சொன்னா?
எப்பா இப்ப பொருளை வாங்கிக்கினே நான் 1000 ரூபாய் குத்த அனுப்பிச்சுவேன். அப்புறம் மனசு மாறி வந்து பொருளை கொடுங்க காசை குத்துறேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. உங்க அம்மா அப்பாவை கூட்டின்னு வரக்கூடாது, பெரியவங்களை யாரும் கூட்டின்னு வந்து திருப்பி பொருள்லாம் கேட்கக்கூடாது. அதுக்கு ஓகேவா?
அண்ணா ரொம்ப அர்ஜென்ட்டுண்ணே, 1000 ரூபா கூட நாங்க ஊருக்கு போனோம், பொருளை திரும்பி கூட பார்க்க மாட்டோம், திரும்பி வந்து கேட்கவும் மாட்டோண்ணா.
ரெண்டு பேரும் சரியான முட்டாளுங்க. 2000 3000 ரூபாய் பொருளை ஒரு 1000 ரூபாய்க்கு குத்துட்டு போறானுங்க. இதை வாங்கி நல்ல ரேட்டு குத்துற வேண்டியதான். சரி சரிப்பா, இதா காசு தரேன்.
இந்தாங்கண்ணே.
காசு கரெக்டா 1000 ரூபாய் இருக்குப்பா.
ஏய் தேங்க்ஸ்டா. வந்துடா வந்துடா வந்துடா.
என்ன இப்படி ஓடுறானுங்க? ஓ, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு நானுங்களே, பஸ் பிடிக்கிறதுக்காக ஓடுறானுங்க போல இருக்கு. எப்பா சரியான வெயிட் ஆகுதே. எப்படியோ இது நல்ல பொருள். என்ன இவ்வளவு ஃபாஸ்டா ஓடுறானுங்க? ஓஹோ, பஸ்ஸுக்கு டைம் ஆயிடுச்சு நானுங்க, பஸ் பிடிக்கிறதுக்காக ஓடுறானுங்க போல இருக்கு. பா பாத்துப்பா, பத்திரமா போ, கீழே கீழே ஊத்துற போறீங்க. வரட்டுமா?
தவளைய எங்கடி எடுத்து வச்ச? அது 20,000 ரூபாய் தவளையா செடி.
ஏக்கா கழுவுறதுக்கு வாசல்ல தாங்க வச்சுட்டு வந்த தவளையா யாரோ தூக்கின்னு போயிட்டாங்க. என்னக்கா பண்றது?
அக்கா எங்க இங்க அவசரமா போறீங்க?
எப்பா நீ ஏன்பா அதை கேக்குற? எங்க தவளைய காணோம்பா.
யோ மாமா, இவங்க தவள் தான் பழகுது.
ஆமாண்டா ஆமாண்டா.
எப்பா என்ன தவளை எடுத்து போனது பாத்தீங்களாப்பா?
டேய் மாப்பிள, காயலாங்கடை நம்ம காசு கம்மியா கொடுத்தால அவனை எப்படியாவது மாட்டி விடணும்டா. ஏமா உங்க தவளை இப்பதான் காயலாங்கல்ல பாத்துட்டு வரோமா.
பா அப்படியா சொல்ற? எங்க பாக்குது காயலாங்கடை?
போற லெப்ட்ல ஒரு கடை, அந்த கடை தாமா. ஆனா போலாம் வாடா.
ஏக்கா அதை குது பாருக்கா காயலாங்கடை நம்ம தவளை.
ஆமாண்டி, இதோ வச்சுக்கலாண்டி நம்ம தவளைய, நம்ம போய் வாங்கி வந்துடலாண்டி.
வாக்கா வாக்கா.
என்னம்மா இவ்வளவு ஃபாஸ்டா ஓடியாரீங்க? பழைய பொருள் எதுனா வேணுமா?
எப்பா யாருப்பா இந்த காயலாங்கடை ஓனரு?
<laughs> யார்கிட்ட வந்து என்ன கேள்வி கேக்குறீங்க? நான் தான், நானே தான் ஓனரு.
எப்பா நீ தான் கடைக்கு ஓனரு, நீ உக்காந்துங்கிற அந்த தவளைக்கு யாருப்பா ஓனரு?
ஏமா இந்த தவளைய முதல் முதல் வாங்கினால அப்போ அவன் ஓனரு, இப்போ இந்த தவளையை நான் வாங்கியிருக்கேன், இப்போ நான் தான் ஓனரு. இதுல என்ன சந்தேகம் உங்களுக்கு?
டே கற்பாம்பூச்சி மூக்கா, ஏந்திரா தாவளை மேல இருந்து. ஏன் வீட்டு தாவளை மேல உக்காந்துக்கிற?
ஏ குதிரை செட்டு மூஞ்சிய, யார கற்பா மூச்சு மூக்கன்ற? நான் வாங்கின தவளை மேல நான் உக்காந்துக்கிறேன், உனக்கு என்ன வலிக்குதே?
டேய் ஒழுங்கா என் தாவளை மேல இருந்து ஏந்துக்கிறியா இல்லையா?
இப்ப ஒழுங்கா எழுந்துரு, இல்ல போலீஸுக்கு போன் பண்ணிருவேன்.
போலீஸா? ஏமா ஏமா போலீஸுக்கெல்லாம் ஃபோன் பண்ணாதீங்கம்மா.
என்னம்மா என்னதான் பேசி தீர்த்துக்கலாம், என்ன விஷயம் சொல்லுங்க.
ஏய், அந்த தவளை எங்களுதுடா? எவனோ திருட்டு பையன் வந்து வித்துட்டு போயிட்டா உண்டுன்ற.
நான் அப்பவே சந்தேகப்பட்டேன், அவனுங்க ரெண்டு பேருமே பக்கா திருட மாதிரியே இருந்தானுங்க. நான் தான் நம்பி காசை குத்து வாங்கிட்டேன். ஐயோயோ நல்லா மாட்டிக்கினானே. சரி என்ன பண்றது? ஏம்மா போலீஸ்லாம் கூப்பிடாதீங்க, இந்த தவளைய நீங்களே எடுத்துன்னு போயிடுங்க.
டேய், தவளைய கொடுத்துட்டா அடுக்கு சட்டியை குடுறா. யார் கொடுப்பா அடுக்கு சட்டிய?
இதையும் கரெக்டா கேக்குதுங்க. உஷாருப்பா, ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு செல்ச்சதுல எப்படி இருக்குதுங்க பாரு. ஐயோ போலீஸ் கிட்ட மாட்டி அடி வாங்க விட்டுற போதுங்க. ஏம்மா ஏம்மா போங்க போங்க.
இன்னொரு வாட்டி திருட்டு பொருள் வாங்குனீங்க உங்க கையை காலெல்லாம் உடச்சிருவோம், சொல்லி வைக்கிறேன். இதான் லாஸ்ட் முறை.
எப்பா இனிமேட் திருட்டு பொருளே வாங்கக்கூடாதுடா, போலீஸ் கிட்ட மாட்டி நம்மள குமுறு கஞ்சி காசு இருப்பான். நல்ல வேலை தப்பிச்சண்டா சாமி, இப்ப கிளம்பிடலாம்.